இலங்கை பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்து வர வேண்டுமாக இருந்தால் ஏற்கனவே உள்ள அணிசேரா நாடு கொள்கைக்கு அமைவாக செல்ல வேண்டியது சரியாக இருக்குமா, அல்லது தொடர்ந்தும் இந்த இந்திய இலங்கை உடன்படிக்கை அல்லது ஏனைய உடன்படிக்கைகளோடு இணைந்து செல்வது சரியாக இருக்கும்?
இந்த அணிசேரா மைய அந்த அந்த அமைப்பு இப்பொழுது சேத்திரனாக இருக்குதாண்டா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஒன்று, இப்பொழுது நிலைமை மாறிவிட்டது, பொருளாதாரம் முன்னுக்கு வந்துவிட்டது. இந்தியா இலங்கையோட பல்வேறுபட்ட பொருளாதார உடன்படிக்கைகளை செய்ய முற்படுகின்றது, சீனா முற்படுகின்றது. ஏண்டா இலங்கையுடைய சேமிப்பு வந்து உள்நாட்டு சேமிப்பு குறைவாக இருக்கின்றது. இலங்கைக்கு பொருளாதார எழுச்சியை காட்ட வேண்டுமா இருந்தால் வெளிநாட்டு நேரடி முதலீடு தேவையாக இருக்கின்றது. இந்தியாவில் உங்களுக்கு தெரியும் ஒரு பலமான அரசாங்கம் இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது சீனாவையும் இந்தியாவையும் இலங்கை ஓரளவுக்கு வெற்றிகரமாக கையாள்வதாகத்தான் நான் சொல்லுவேன். என்றால் தென்பகுதியில் சீன முதலீடுகள் வந்து கொண்டிருக்கின்றன, வடகிழக்கு பகுதியில் இந்திய முதலீடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் பின் இணைப்பில் ரெண்டு விடயங்கள் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, திருகோணமலை துறைமுகத்தை இந்தியாவின் அனுமதியின்றி யாருக்கும் இலங்கை கொடுக்கக்கூடாது என்ற அம்சம் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தது, புத்தளத்தில் இருந்த வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா அந்த ஊடுகடத்து நிலையம் மூடப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை, அது உடனடியாக மூடப்பட்டது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் இருந்த வடகிழக்கு இணைப்பு, தற்காலிக இணைப்பு அது நீதிமன் நீதிமன்ற தீர்ப்பினூடாக பிரிக்கப்பட்டாலும் அந்த ஏனைய சரத்துக்கள் அப்படி இருக்கின்றன. அது இந்திய அரசாங்கம், இந்திய பிரதமரும் இலங்கை ஜனாதிபதியும் செய்து கொண்டுபட்ட உடன்படிக்கை. அந்த திருகோணமலை துறைமுகத்தை இந்தியாவோட அனுமதியின்றி யாருக்கும் பாவனைக்கு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் அது பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் திருகோணமலை துறைமுகத்தை பெரிய அளவுக்கு அபிவிருத்தி செய்யலை, சிங்கப்பூர், மும்பாய் போல. ஏன்னு சொன்னால் அவர்கள் தங்களுடைய எண்ணெயை நிரப்பி வைப்பதற்கு எண்ணெய் குதங்கள் இப்பொழுது நீங்கள் பா பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திருகோண நிற திருகோணமலை துறைமுகத்தில் நிறைய எண்ணெய் குதங்கள் இருக்கின்றன. அது ரெண்டாம் உலகப் போர் காலத்தில் இந்த பிராந்தியத்தில் உள்ள அத்தனை கடற்படை களங்களுக்கும் பிரித்தானிய கடற்படை களங்களுக்கு எண்ணெய் வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட அந்த திருகோணமலை துறைமுகத்தை அதனால தான் அவர்கள் பெரிய அளவு அபிவிருத்தி செய்யலை. அது ஒரு வழங்கல் நிலையமாக பயன்படுத்தினார்கள். அந்த துறைமுகத்தில் முக்கியத்துவம் இலங்கையால் கூட என்ன அதை சரியாக பயன்படுத்தப்படவில்லை. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கப்பல்களை நிறுத்தக்கூடிய வெளித்துறைமுகமும் உள்ளே ஒரு நாற்பது ஐம்பது கப்பல் நிறுத்தக்கூடிய உள்துறைமுகமும் இருக்கின்றது. அது இன்னும் அதை பயன்படுத்தப்படவில்லை. அடுத்த மகாவலி கங்கை வந்து மூதூரில் தான் சங்கமமாகின்றது. ஆகவே விவசாயம், கைத்தொழில், விமானத்தளம் இருக்கின்றது, துறைமுகம் இருக்கின்றது, மிகப்பெரிய வளம் கொண்டது இருக்கின்றது. ஆகவே திருகோணமலை வந்து இலங்கையில் மிகப்பெரிய வளம் கொண்ட மாவட்டமாக இருக்கின்றது. ஆனால் அரசியல் ரீதியாக பின்தங்கிய மாவட்டமாக இருக்கின்றது. ஏன்னா மூன்று இன மக்களும் வாழ்வதால் இன்றைக்கு வரைக்கும் நான் அறிஞ்ச வரைக்கும் ஒரு கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சர் கூட திருகோணமலையே கிடைக்கல. பொருளாதார ரீதியாக முக்கியத்துவமான மாவட்டத்திற்கு அரசியல் ரீதியான முக்கியத்துவம் இல்லை என்று சொன்னால் இந்த இன ரீதியான கையாடல்கள் அங்கே சிக்கலாக இருக்கின்றது.
இந்தியா பெருமளவுக்கு இங்கே முதலீடு செய்ய முற்படும் போது கொழும்புல உங்களுக்கு தெரியும் கிழக்கு முனையத்தில் இந்தியா முற்படும் போது அது தடுக்கப்பட்டது. இன்னொரு ஷேப்பா உடன்படிக்கை செய்யப்பட்ட போதும் அதுவும் தடுக்கப்பட்டது. ஆகவே இந்தியாவுக்கு சில வரையறைகள் இருக்கின்றன. ஆனால் வடகிழக்கில் இந்தியா நான் நினைக்கிறேன் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகின்றது. ஆனால் தென்பகுதியில் சீனா மிகப்பெரிய, இலங்கைக்கு மிகப்பெரிய கடன்களை கொடுக்கிற நாடாக, முதலீடு செய்த நாடாக சீனா இருக்கின்றது. கம்பாந்தோட்ட துறைமுகத்தை தொண்ணூத்தொன்பது வருஷ குத்தகைக்கு சீனா எடுத்திருக்கின்றது. தொண்ணூத்தொன்பது வருஷ குத்தகை என்பது இப்போது இருக்கிற எவருமே அதை பற்றி தீர்மானிக்க இயலாது.